தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் செந்தில் பாலாஜியிடம் விசாரிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கரூர் சம்பவம் செந்தில் பாலாஜியிடம் விசாரிக்க வேண்டும். கரூரில் நடிகர் விஜய் பிரச்சாரம் செய்தார். அந்த விஜய் செய்த பிரச்சாரத்தில் ஏறத்தாழ 100க்கும் அதிகமானோர் மயக்கமடைந்து விழுந்தனர். இந்த மயக்கமடைந்தவர்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு இடம் இங்கே ஒரு இடம் அப்படி மயக்கமடையலை, ஒரே இடத்துல வந்து மயக்கமடைஞ்சு விழுந்திருக்காங்க. அப்போ சந்தேகிக்க தோணுது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறாங்க. அதாவது மயக்கமடைஞ்சாங்கன்னா கூட்டம் இருக்குன்னா ஒரு 500 மீட்டருக்கு தூரம் இருக்குன்னா ஒரு 10 மீட்டர் இடைவெளியில் 50 மீட்டர் இடைவெளியில் ஒவ்வொரு ஆள் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா மயக்கமடையலை, ஒரே இடத்துல 50 பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இதில் வந்து சந்தேகத்தை கலப்புது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் சந்தேகப்படுறாங்க. இது திமுகவின் சதியாக கூட இருக்கலாம். அதாவது அந்த இடத்துல இருக்கிறவங்க ஒரு 50 பேர் அப்படியே மயக்கம் அடைகிற மாதிரி யாராவது மயக்கப்பொடியை தூவிட்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஒரே இடத்தில் மயக்கமடைந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று 50 பேர் விழுந்திருக்காங்க. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட இந்த சம்பவமானது எதிர்பாராத விபத்து அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஏற்கனவே திட்டமிட்ட சதியாக கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதனால் இதை திமுக செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினர் சந்தேகப்படுறாங்க. அதனால் இந்த விசாரிக்கும் பொழுது திமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரையும் விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த கரூர் சம்பவம் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. விசாரிக்கும் பொழுது இந்த செந்தில் பாலாஜி அவர்களையும் விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.